ஒரு சமூகத்திற்கே மற்றொரு சமூகத்தை வெறுப்பதற்கான காரணங்கள். அனைத்து சமூகங்களும் சமநிலையுடன் வாழ வேண்டும் என்றே நம்மைச் சுற்றியுள்ள பல மதங்கள், பண்பாடுகள் மற்றும் அரசியல் அமைப்புகள் வலியுறுத்துகின்றன. இருப்பினும், வரலாற்றில் இடம் பிடித்த பல நிகழ்வுகள் சமூக வெறுப்பும் பகையும் குழப்பங்களும் ஏற்பட காரணமாகியுள்ளது. ஒரு சமூகத்திற்கே மற்றொரு சமூகத்தை வெறுப்பதற்கான காரணங்களைப் புரிந்து கொள்வது மனிதநேயத்தின் வளர்ச்சிக்கு முக்கியமான படியாகும். வரலாற்று தழுவல்கள் மற்றும் பழி உணர்வு. ஒரு சமுதாயம் மற்றொரு சமுதாயத்தால் அடக்கப்படும்போது, அந்தச் சமுதாயத்தில் எப்போதும் ஒரு வரலாற்று நையா புண் பதிந்து விடுகிறது. அந்த பழி உணர்வு தலைமுறைதோறும் பரவி வெறுப்பாக மாறும். உதாரணமாக, ஒரு சமூகத்தின் மீதான அடக்குமுறைகள், இனச்சுற்றாடல் மற்றும் மாகாண அரசியல் வன்முறைகள் தொடர்ந்து இருப்பின், அதன் விளைவாக வெறுப்பும் உருவாகிறது. பொருளாதார போட்டி. ஒரு சமூகத்தின் உறுப்பினர்கள் வேறு சமூகத்தினர் மீது வெறுப்பை காட்டும் ஒரு காரணம் பொருளாதார போட்டியாகும். வேலை வாய்ப்புகள், வர்த்தக வாய்ப்புகள், நிலத்தோட்ட உரிமைகள் போன்றவை குறைவானபோது, ஒருவரின் முன்னேற்றம் மற்றொருவரின் பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. இதனால் இடையிலான பாசி வன்முறை மாறும். பண்பாட்டியல் வேறுபாடுகள். மொழி, மதம், வாழ்க்கை முறை, உணவு பழக்கங்கள் போன்ற பண்பாட்டியல் அம்சங்கள் சமூகங்களை பிரிக்கும் ஒரு முக்கியமான காரணமாக உள்ளன. நம்மவர் என்ற அடையாள உணர்வு, அவரவர் என்ற தூரம் வைக்கும் சுவராக மாறுகிறது. இதுவும் வெறுப்பை ஊட்டுகிறது. அறிவு பற்றாக்குறை மற்றும் தவறான தகவல் பரவல். ஒரு சமூகத்தைப் பற்றி உண்மையான தகவல்களை அறியாமல், ஊடகங்கள் அல்லது சமூக ஊடகங்கள் மூலமாக தவறான தகவல்களை நம்பும் போது, வெறுப்பு வேகமாக வளர்கிறது. அந்த சமூகம்தான் பிரச்சனையின் மூல காரணம் என பொய்கள் பரப்பப்படும். அரசியல் சுயநலவாதம். சில அரசியல் இயக்கங்கள் அல்லது தலைவர்கள் தங்களது ஆதரவை உறுதிப்படுத்தும் நோக்கத்தில், சமூகங்களைப் பிரித்து, ஒருவர் மீது மற்றவரை புண்படுத்தும் செயலில் ஈடுபடுகிறார்கள். இது ஒரு விலைகொடுத்த வெறுப்பாக மாறுகிறது.
இந்த தகவல் பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்யவும். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள எமது MWATCH channel ஐ சப்ஸ்கிரைப் செய்யவும்.